இப்ப கொஞ்சம் வருஷத்துக்கு அப்புறம் அந்த ஹரிபுரத்துல அஜய்னு ஒருத்தன் இருக்கான். இவனோட தாத்தா அந்த ஊர்ல ஒரு பெரிய திருடனா இருந்ததுனால அந்த ஊர்ல எது திருட்டு போனாலும் இவன் தான் திருடி இருப்பான்னு சந்தேகப்படுறாங்க. தான் தாத்தா மாதிரி இவன் ஆயிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு இவன் நல்லா படிக்கிறான். இவன் என்னதான் நல்லா படிச்சிருந்தாலும் அந்த ஊர்ல இருக்க உயர்ஜாதிக்காரங்க இவனுக்கு மரியாதை கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அதே நேரம் அந்த ஊர் தலைவரோட பொண்ணு இவனும் காதலிக்கிறாங்க. இப்ப அந்த ஊர் தலைவரோட வீட்டுக்கு அந்த கோவில்ல இருக்க விளக்க பத்தி ஒரு டாக்குமெண்ட்ரி எடுக்கணும்னு சொல்லிட்டு ஒருத்த வரான். ஆனா அவனோட உண்மையான திட்டம் என்னன்னா அந்த கோவில்ல இருக்க விளக்க திருடுறது தான். ஒரு நாள் ராத்திரி அஜயன் தன்னோட காதலியை பார்த்துட்டு வீட்டுக்கு திரும்பி போயிட்டு இருக்கான். அப்போ ஒரு திருடன் அந்த ஊர்ல திருடிட்டு அந்த பக்கமா ஓடிட்டு இருக்கான். இவன் தான் அந்த திருடன் நினைச்சிட்டு அந்த ஊர் மக்கள் இவனை புடிச்சிட்டு போய் போலீஸ் ஸ்டேஷன்ல கொடுத்துடுறாங்க. இவன் கிட்ட விசாரிச்ச எஸ்ஐ இவன் அந்த திருட்ட பண்ணலன்னு தெரிஞ்சதும் இவனை வெளியில விட்டுடுறாரு. இப்போ அஜயனோட ஃப்ரெண்டு வீட்டுக்கு வந்து அந்த கோவில்ல இருக்க சிலையை யாரோ திருடிட்டு போயிட்டாங்கன்னு சொல்றான். இப்ப அஜயன் அங்க போய் பாக்குறப்ப அந்த கோவிலோட மேற்கூரை திறந்து இருக்கு. இப்ப அந்த கூரை வழியா உள்ள இறங்கி பார்த்த அஜயன் அந்த சிலை அங்கதான் இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறான். வெளியில வந்து இவனோட ஃப்ரெண்டு கிட்ட பேசுறப்ப இவன் ஃப்ரெண்டு திரு திருன்னு முழிக்கிறான். என்னன்னு விசாரிச்சதுக்கு அப்புறம் தான் அவன் சொல்றான், இந்த மாதிரி அந்த டாக்குமெண்ட்ரி எடுக்க வந்தவன் தான் உன்னை இங்க கூட்டிட்டு வர சொன்னான்னு. எதுக்கு இப்படி பண்ணேன்னு கேட்டா, இவ்வளவு நாள் இந்த ஊருக்குள்ள திருடிட்டு இருந்தது நான் தான், அந்த டாக்குமெண்ட்ரி எடுக்க வந்தவன் கண்டுபிடிச்சிட்டான், அதனாலதான் அவன் சொன்னபடி நான் பண்ணேங்கிறான். இப்போ அந்த டாக்குமெண்ட்ரி எடுக்க வந்தவன் அங்க வந்து இந்த கோவிலுக்குள்ள இருக்கிற சிலை உண்மையான சிலை கிடையாது, போலியான சிலை. உன்னோட தாத்தா தான் அந்த கோவில்ல இருக்க சிலையை இதுக்கு முன்னாடி திருடி இருக்காரு, அதனால அது அப்பதான் மாறி இருக்க வாய்ப்பு இருக்கு. அதனால உண்மையான சிலையை நீ கண்டுபிடிச்சு கொடுக்கலைனா இந்த சிலையை நான் திருடிட்டு நீ தான் அதை திருடுன்னு சொல்லி உன் மேல பழிய போட்டுருவேன். இவன் கோவிலுக்குள்ள ஏறி குதிச்ச வீடியோவை காட்டி அஜயனை மிரட்டுறான். இதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னு அடுத்த வீடியோட சொல்றேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.